இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு பன்னிரெண்டில் வருகிறார். இருக்கிற தொழிலை விட்டுட்டு வேறு தொழில் தேடுறேன்னு அப்படியெல்லாம் பண்ணக்கூடாது. வார்த்தைகள் விஷயத்தில் கவனம். உத்தியோகம், தொழில், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் நல்ல ஏற்றம் கிடைக்கும்.
சகலமும் சித்தி பெறும், சகலமும் சித்தி பெறும்.
Temple Xpress நேயர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். இனிய குரு பெயர்ச்சி நல்வாழ்த்துக்கள். இப்பொழுது மிக மிக முக்கியமாக பார்க்க போகிறது எப்படி என்றால் குரு பெயர்ச்சி தான். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் வருடத்தில் இருக்கக்கூடிய பெரிய பெயர்ச்சியில் சனி கிடையாது, ராகு கேது கிடையாது, குரு பெயர்ச்சி மட்டுமே. இதில் ஒரு பெரிய சந்தோஷம் என்னவென்றால் வாக்கியப்படியும் திருக்கணிதப்படியும் ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு திருக்கணிதத்துக்கும் சரி வாக்கியத்துக்கும் சரி ஒரே நாளில் பெயர்ச்சி. அதனால் ஒரு குழப்பங்கள் கிடையாது. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மிதுன ராசிக்காரர்கள். பெருமாள் தாயார் வழிபாடு, கோவிந்த நாமாவளி சொல்வது அனுகூலமான அமைப்பு. இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு பன்னிரெண்டில் வருகிறார். அதாவது பன்னெண்டாம் இடத்தில் வருவதனால் தொழிலில் கொஞ்சம் பார்த்துக்கணும், அவசரப்படக்கூடாது. இருக்கிற தொழிலை விட்டுட்டு வேறு தொழில் தேடுறேன்னு அப்படியெல்லாம் பண்ணக்கூடாது. இன்னொரு தொழில் கிடைச்ச பிறகு தான் இருக்கிறத விடணும். வார்த்தைகள் விஷயத்தில் கவனம். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு மேன்மை அடையும். இரத்த பந்த உறவுகளுக்கும் உங்களுக்கும் இருந்த சிக்கல் படிப்படியாக தீரும். எதிரிகள் விஷயத்தில் இந்த பாதிப்பு படிப்படியாக குறையும். சிறிய சர்ஜரி கிர்ஜரி முடிச்சுட்டு வந்து வீட்டில் டே கேர் சர்ஜரி முடிச்சுட்டு நிம்மதியாக தொழில் ஆரம்பிப்பீங்க. படிப்படியாக நல்ல முன்னேற்றம் காணப்படும். உத்தியோகம், தொழில், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் நல்ல ஏற்றம் கிடைக்கும். நீண்ட நாட்களுக்கு பிறகு நன்மைகள் காணப்படும். தொழில் சார்ந்த விஷயங்கள் நல்ல முன்னேற்றம் காணப்படும். கடன் கண்டிப்பாக தீரும். கடன் அடைக்கிறதுக்கு எப்படி என்ற வழியெல்லாம் தேடி இருந்தால் ஏதாவது ஒரு ரூட்டு கிடைக்கும். வருமானம் வந்தால் தானே கடன் அடைக்கணும். பெரிய அதிக வட்டிக்கு வாங்கிட்டு மூச்சு விட முடியாமல் கஷ்டப்பட்டு இருந்து ஏழை வாங்கி பியில் கொடுத்து, பியில் வாங்கி சீல கொடுத்து யாரோ வந்து உதவி செய்யக்கூடிய அமைப்பு ஏற்படும். ஏதாவது நிலங்கெல்லாம் விற்றுட்டு ஏதாவது கொடுக்கலான்னு பார்ப்பீங்க, அதெல்லாம் தடையாக இருக்கும். அதெல்லாம் செய்யலாம், ஆச்சரியமாக இருக்கும். வழக்கு போன்ற விஷயம் சாதகத்தை ஏற்படுத்தும். வழக்கில் இருந்த சிக்கல் தீரும். செல்வாக்கு உயரும். தொலைதூரத்திலிருந்து நல்ல செய்திகள் வரும். குடும்பத்தில் அந்நியர் தலையிடக்கூடாது. பிறர் குடும்ப விஷயத்தில் உங்களுடைய தலையிடக்கூடாது. குடும்பத்தில் மட்டும் வெள்ளை கொடியெல்லாம் காட்டக்கூடாது. வெள்ளை பெட்ஷீட்டை சுற்றிக்கணும். ரொம்ப ஜாக்கிரதையாக பார்த்துக்கு. குடும்பத்தில் இந்த குரு பயிற்சியில் பிரச்சனை ஆச்சுன்னா நீங்கள் தான் பொறுப்பு. சுபவிரயம் அதிகமாக ஏற்படும். கண்டிப்பாக கடன் சேர்ந்துக்கினே இருந்தாலும் அதை அடைக்கக்கூடிய அளவுக்கு வரும். இந்த வாட்டி பண்ணக்கூடிய செலவெல்லாம் நியாயமான செலவாக இருக்கும். இவ்வளோ நாள் தேவையில்லாத செலவு இருக்கும், டாம்பிக செலவு, அதெல்லாம் மாற்றிடுவீங்க. நீங்கள் இருக்கக்கூடிய வீட்டில் சுபகாரியங்கள் நடக்கும். ஸோ அந்த அளவுக்கு மிதுனத்திற்கு காணப்படக்கூடிய அமைப்பு. சுக்கிரன் ரிஷபத்திற்கு பயிற்சியாவது தான் இந்த குரு பயிற்சி. ஒரு வருடம் குரு பயிற்சி என்றால் ரிஷபம் என்பது பகை வீடு என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும்.
ஏற்கனவே சனியானவர் கும்பத்தில் சொந்த வீட்டில் ஆட்சியில் இருக்கிறார். அதே சமயம் ராகுவானவர் மீனத்தில் இருக்கிறார். கேதுவானவர் கன்னியில் வீற்றிருக்கிறார். இந்த குரு பெயர்ச்சி மேஷத்திலிருந்து ரிஷபம் போகிறது. இது வந்து குரோதி வருடம் என்பதையும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். ஏற்கனவே உலக லெவலில் பொருளாதாரங்கள் குழப்பம், இயற்கை பேரழிவுகள், தலைவர்கள் எடுக்கக்கூடிய தவறான முடிவுகள், மக்களுக்கு வரி விதிப்பு அதிகம், பஞ்சம் பிரச்சனை. ஒரு சில இடங்களில் தென்னிந்தியாவில் பஞ்சம் என்றால் வட இந்தியாவில் வெள்ளத்தால் பிரச்சனை, தமிழ்நாடு இந்தியா முழுவதும் பார்க்காம உலக அளவில் வேலை இல்லாத பிரச்சனைகள், மருத்துவத்துறையில் பெரிய முன்னேற்றங்கள், மருத்துவத்துறையில் சாதனைகள், பெண்களுக்கு அற்புதமான ஆண்டு, தங்கத்தின் விலை உயரக்கூடிய அமைப்பு, தொலைதூரத்திலிருந்து நல்ல செய்திகள், அதாவது மேல்நாட்டில் வாழக்கூடிய மக்கள் கூட இந்தியாவிலிருந்து நல்ல செய்திகள் எதிர்பார்க்கக்கூடிய அமைப்பு. எனவே மிக மிக கவனமாக சில விஷயங்களை பார்த்து கொள்ள வேண்டும். முதலீடுகள் எல்லாம் தாய் திருநாட்டில் முதலீடு செய்வதும், நலத்தில் முதலீடு செய்வதும், இந்த ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸ், அந்த ஃபீஸ், இந்த ஃபீஸ் எல்லாம் குழப்படிகள். அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய அதிகாரிகள் மக்களிடத்தில் இந்த புது வரி போடலாம், அந்த புது வரி போடலாம் என்று வரி மீது வரி அதிகரிக்கக்கூடிய காலகட்டம். ஏனென்றால் குரோதி வருடத்திலே தான் இந்த குரு பெயர்ச்சி. மீடியாவுடைய டெவலப்மெண்ட் எல்லாம் பிரமாதமான டெவலப்மெண்ட். பெண்களுக்கு உலகம் முழுவதுமே பெரிய அளவுக்கு, அரபு நாடுகளில் கூட பெண்களுக்கு உண்டான எல்லா விதமான சலுகைகள் வரக்கூடிய காலகட்டத்தில் கிடைப்பது. இந்திய மண்ணில் பெண்களுக்கு முப்பத்தி மூணு சதவீதம் கிடைப்பது. குரு ரிஷபத்தில் இருந்தாலும் குருவுடைய பார்வை என்பது ரொம்ப முக்கியம். ஸ்தான பலத்தோட பார்வை பலம். அஞ்சாம் பார்வையாக குரு கன்னியா ராசியை பார்ப்பது, ஏழாம் பார்வையாக விருச்சக ராசியை பார்ப்பது, ஒன்பதாம் பார்வையாக மகர ராசியை பார்ப்பது. இந்த மூணு ராசிக்காரர்களுக்கு பார்வை பலம். ஸ்தான பலத்தோட பார்வை பலம் மிக முக்கியம், ஞாபகம் வைத்துக்கொள்ளும். எனவே குரு பார்க்குறனால இந்த மூணு ராசிக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியில் ஒரு நிறைய விஷயங்கள். மற்ற ராசிக்காரர்களுக்கு இந்த குரு பார்க்குற பார்வையால் என்னென்ன நல்லது என்பதை தான் கோச்சாரம். அந்த கணக்கில் கொண்டு தான் நாம் பார்ப்போம். ஸோ பொதுவாகவே பகை வீட்டில் வரக்கூடிய கிரகம் இறைவனுடைய கருணையால் தான் நல்லது செய்யும், இறைவனுடைய ஆசீர்வாதத்தால் நல்லது செய்யும். சனியானவர் சொந்த வீட்டிலே ஏற்கனவே இருந்து நாட்டில் நீதியை நிலைநிறுத்துவதற்காக போராட்டு கொண்டிருக்கக்கூடிய காலகட்டத்தில் குருவானவரும் அவருக்கு உதவி செய்யக்கூடிய அமைப்பில் ஏற்படும். இதில் முக்கியமாக பார்க்கறது இதெல்லாம் பொது பலன். நிறைய கோயில்கள்மா தெய்வம்னு இருக்கும், ஆனால் அந்தந்த கோயிலில் ஒரு விசேஷம் உண்டு. அது நிறைய பேருக்கு புரியாது. அதாவது முருகரை நான் வழிபாடுவேன்னு சொல்லுவாங்க. அறுபடை வீடுகளுக்கும் ஒரு ஒரு விசேஷம் உண்டு. அதை பழனி முருகர் என்றால் நினைத்து கொள்ளுங்கள். பழனி முருகரில் இந்த வீடு கட்டுவது தடையாயிருக்கு, நிலம் வாங்கியும் பிரச்சனை ஆகுது, ரொம்ப ரத்தத்தில் கோளாறு இருக்குது, தேவையில்லாத மன நிம்மதி இல்லை, தொடர்ச்சியாக குடும்பத்தில் ஒருத்தர் மாற்றி ஒருத்தருக்கு ஏதாவது தேக ஆரோக்கிய குறைபாடு வருது, எவ்வளோ கஷ்டப்பட்டு நான் வீடு கட்டினாலும் அது விற்க வேண்டிய நிலைமையெல்லாம் வருதுன்னா, பழனி ஆண்டவருடைய சன்னிதானத்தில் எல்லாரும் போய் முருகரை கும்பிட்டாலும் மாலையில் இருக்கக்கூடிய ராஜ அலங்கார தரிசனம் என்று அந்த ராஜ அலங்கார தரிசனம் பார்ப்பதும், மாலையில் நடக்கக்கூடிய அபிஷேகத்தில் சாயரட்ச அபிஷேகத்தில் உங்களால் முடிஞ்சால் பங்கு பெறுவதும், இல்லைன்னா அபிஷேகத்துக்கு பணம் கட்டுவதும், தலையில் சிரசில் வைத்து விபூதி கொடுப்பார்கள். அந்த விபூதி வந்து ரொம்ப விசேஷம். அந்த பழனியுடைய ராஜ அலங்கார படமும் விசேஷம். வீடு நலம் விவசாயம் செழிப்பதற்கெல்லாம் தெரிந்த கோயில் தான் பழனி. போவோம், சாமியை கும்பிட்டுட்டு வந்துடுவோம். ஆனால் இது போல் விசேஷத்திற்கு மாலையில் தங்கி தரிசனம் செய்துட்டு பொறுமையாக ஒரு இரவு கூட கோயிலுடைய அந்த சுற்றி இருக்கக்கூடிய விடுதிகளில் தங்கிவிட்டு சந்தோஷமாக மறுநாள் முருகனுடைய கோபுரத்தை தரிசனம் செய்து வந்தாலே இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் தீரும். அதாவது ஏழரை சனின்னா ஒன்றுமே இல்லை, ஒரு பெரிய விஷயமே கிடையாது. எப்பேற்பட்ட மனிதனுக்கும் இருபத்தேழரை வருஷத்துலேருந்து கண்டிப்பாக இருபத்தேழரை வருஷத்துக்குள்ளாக ஏழரை சனியில் வந்து தான் தீர்வார்கள். அது யாராக இருந்தாலும் கடவுளாக இருந்தாலும் ஜாதகம் என்று இருக்கக்கூடியவர்களுக்கு அது உண்டு. இப்போ வந்து ஏழரை சனின்னு பார்த்தீங்கன்னா கும்பத்திற்கு வந்து ஜென்ம சனி, மகத்திற்கு மகரத்திற்கு வந்து கடைசி ரெண்டரை ஆண்டுகள் இருக்கக்கூடிய சனி, கும்பத்துக்கு அஞ்சு ஆண்டுகள். இப்போ மீனம் தான் ஏழரை சனியில் உள்ளே வரார். ஸோ மீனத்திற்கு வந்து இனி ஏழரை வருடங்கள் இருக்கிறது. இப்போ ஆறு மாதம் போனாலும் இன்னும் ஏழு வருடங்கள் இருக்குது.
சகலமும் சித்தி பெறும், சகலமும் சித்தி பெறும்.